IPL உடைய 2025ற்கான முதல் போட்டி பார்த்தீங்கன்னா வர 22ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அணியுடைய கேப்டனுமே இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் ராஜஸ்தான் அணியுடைய கேப்டனான சஞ்சு சாம்சன் அவர்கள் ரீசெண்டாக இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல நம்ம MS Dhoni அவர்களை பற்றி புகழ்ந்து தள்ளியும் இருக்காரு. அவர் என்ன பேசியிருக்கார் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். சஞ்சு சாம்சன் அவர்கள் இதுல பேசியதாவது, ஒவ்வொரு இளம் இந்திய Cricket வீரரை போலவே நானும் எப்போதுமே MS Dhoni அருகில் இருக்க விரும்பினேன். நாங்க சிஎஸ்கேவுக்கு எதிராக விளையாடும் ஒவ்வொரு முறையுமே நான் உட்கார்ந்து அவரிடம் பேசவும் அவர் எப்படி விஷயங்களை செய்றார் அப்படின்றத கேட்கவுமே ரொம்ப விருப்பப்பட்டேன். அது எனக்கு ஒரு கனவாக இருந்தது. ஷார்ஜாவில் சிஎஸ்கேவுக்கு எதிராக ஒரு போட்டியில விளையாடியது எனக்கு நினைவு இருக்கு. அங்கு நான் நன்றாக விளையாடி சுமார் 70 அல்லது 80 ரன்கள் எடுத்தும் போட்டியில வென்றேன், ஆட்ட நாயகனும் ஆனேன். அதன் பிறகு நான் மாஹிபாயை சந்திச்சேன். அப்போதுல இருந்து எங்கள் உறவு ரொம்பவே வளர்ந்திருக்கு. இப்போது நான் அவரை அடிக்கடி மீட் பண்றேன். நேத்து கூட நான் அவரை மீண்டும் சந்திச்சேன். அவரை வழிபடுவதிலிருந்து இப்போது அவருடன் படப்பிடிப்புகளுக்கும் நிகழ்ச்சிகளுக்குமே செல்வது உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்ட உணர்வாக நினைக்கிறேன். நான் என்னுடைய கனவு வாழ்வது போல உணர்றேன் என்று சாம்சன் அவர்கள் ஜியோ ஹாட்ஸ்டார்ல இன்டர்வியூல பேசியிருக்காரு. ஸோ 2025 சீசனுக்கு முன்னாடி Dhoni அவர்கள் சிஎஸ்கே அணியால 4 கோடி ரூபாய்க்கு தக்க வைக்கப்பட்டிருக்காரு. கடந்த ஆண்டு ஏலத்திற்கு முன்னதாக IPLல ஒரு புதிய விதிமுறை அறிமுகப்படுத்தியது. 5 ஆண்டுகளாக சர்வதேச Cricket விளையாடாத வீரர்களை அன்கேப்டு பிரிவுல தக்க வைக்க உரிமையாளர்களுக்கு அனுமதித்தது. 2026ல சர்வதேச Cricket ல இருந்து ஓய்வு பெற்றதுல இருந்து Dhoni அவர்கள் IPL போட்டிகளை மட்டுமே விளையாடிட்டு இருக்கார் அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.